போய் செக் பண்ணும்போது ரிமூவ் பண்ணி எல்லாம் ரிமூவ் ஆகிடும். இந்த ஃபேக் ஐடிங்க எல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அப்போ அவங்களெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது எல்லாம் ரிமூவ் ஆகிடும்.
ஆனால் இந்த ஐடியில் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் லைவே போடுறோம். பட்டுக்குட்டி தானே அது அதர் ஐடியில்.
இல்லை இல்லை சொல்கிறேன் நான். மறுபடியும் மறுபடியும் வந்து ஹாய்னு கமாண்டு போடாது, மறுபடியும் இது பண்ணிக்கலாம். சரியா? அகில உனக்கும் தான் சொல்லிவிட்டேன். அப்புறம் ரிமூவ் பண்ணிட்டேன்னு நினச்சிக்காதீங்க யாரும்.
யார் இருக்கீங்க, யார் போனீங்க?
ஏம்மா சொல்லு, அது புரியுற மாதிரி அவங்களுக்கு.
ம் புரியும் புரியும், வெயிட் பண்ணு.
புரியும் புரியுமா? நீ சொன்னாதான் புரியும்.
<laughs>
சொல்லாமே புரியும் புரியும்னா நான் என்ன சொல்கிறது?
நீ சொன்னதுக்கு அடுத்த கமெண்ட் வரணும்ல டாடி, அப்போ தான் டாடி பதில் சொல்ல முடியும். வெயிட் பண்ணு, அவசரப்படாத. நான் போயிட்டேன். எங்கே போயிட்ட? ஓ, அக்கீல் போயிட்டாரா? நைஸாக போவ நீ.
அகில
வாழை கட் பண்ணி விட்டுருவான். ம் டாடி, இந்த ஃபோட்டோஸ் பாரு டாடி, தள்ளி பாரு பொண்ணு.
அகில தூக்கின்னு போய் அந்த பேய்க்கு நடுவில் நிப்பாட்டணும். செம்மையா இருக்குல்ல?
ம் அங்கே தான் சூப்பராக எடுத்துருக்கல. கேமரா இதுவே இல்லை, ஸ்னாப்பே இல்லை.
ம் அதை விட நல்லாவே இருக்கு.
ஓப்பன் நம்ம ஆ நம்ம கேமரால சூப்பராக இருக்கு பாரு.
ம்
காலையில் வெயில் அடிக்குதுல்ல, எதிர் வெயில் பத்து மணிக்கு.
ம்
சும்மா இன்றைக்கி எடுத்து பார்க்கலாம். எடுத்து சூப்பராக இருக்குல்ல, எல்லா ஃபோட்டோவும் அழகாக இருக்குது.
ம்
ராம் எல்லோரும் நல்லா இருக்காங்க ராம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நூற்றி அஞ்சாவது லைக்.
எங்கே அந்த ஜேகே ரிப்ளேவே காணோம்.
ஜேகே இல்லை, அதான் பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்து பறந்து வரும். ஒருவேளை வேறு ஏதாவது ரெண்டு லைவ் பிடிச்சி வச்சிருக்குமோ ஜேகே, போய் போயிட்டு வருதோ,
ஆமாம் ஆமாம் ஜேகே பத்தியா?
அதான் நான் சந்தேகப்படுறேன்.
நீ கூட ஹிந்திக்காரங்க லைவ் போக ஆரம்பிச்சிட்டு ஜேகே. போ ஜேகே.
டாடி இந்த கம்மல் நல்லா இருக்குல்ல டாடி, இதுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு.
ம் அங்கே பாரு ஜேகே கமாண்ட் இது சொன்ன உடனே போட்டு.
ஜேகேலாம் இல்லை அகில். இங்கே கொஞ்சம் காமிங்க, நான் பார்க்குறேன்.
அகிலா
ஃபோன் காட்டக்கூடாதுல்ல, காட்டலாமா?
ஃபோன் காட்டல, ஆனால் தெரியாது, கிளார் அடிக்கும். தெரியுதா?
ஆமாம், தெரியலையே. போஸ்ட்டில் போடாது, என்ன பேர்? கம்மி
கம்யூனிட்டியில்
கம்மநாட்டின்னு சொல்லக்கூடாதுல்ல, அதில் போடுறோம், நீ பாரு.
Community guidelines.
ம் அதே தான், அந்த லைன்ஸ் தான். இந்த பிக்சர் பாரு, பட்டை எப்படி கோவிலுக்கெல்லாம் சூப்பர்ல.
அப்படியே அக்கில உட்கார வச்சு நெத்தியில் விபூதி பூசின மாதிரியே இருக்கு.
ம் அப்படியா இருக்கு?
ம் ஜேகே இருக்கியா? எங்க ஜேகே ஓடிடுற? என்ன ஜேகே இப்படி எல்லாம் பண்ற?
ஜேகே இல்லைம்மா.
யார் இருக்கிறது? அகிலா?
ஹாய், ஆமாம், அதனால தான் நான் சொல்ல மாட்டேன், மாம்சம் சொல்ல சொன்னேன். நான் சொல்லியிருந்தா நான் கம்மநாட்டி தான் சொல்லியிருப்பேன். கம்யூனிட்டின்னு என்னது இது?
க கம்யூனிட்டி. உன்னால நானே எல்லாம் பண்றேன்.
கக்க போமா.
ஜேகே
எது உனதாக இருந்ததோ அது உனதாகவே இருக்கட்டும். எது எனதாக இருக்கட்டும் அது எனதாகவே இருக்கட்டும்.
ஜேகே காசிமேடு தான், நான் சென்னை.
புரிஞ்சுதில்ல என்ன சொல்ல வந்தேன்னு? அதை சரி அங்கேயே கட் பண்ணிட்டு போயிடணும். சும்மா அங்கேயே நோண்டக்கூடாது. நோண்டினா தண்ணி வந்துடும். இப்போ நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்தா தண்ணிலாம் பூமியில் வர்றதில்லை
வானத்துலேருந்து டைரக்டாக கொட்டுது பாரு அகில் தலையிலே.
இருந்தாலும். ம்.
அகிலாண்டா
அகில் இன்னைக்கு டே நல்லா ஜாலியாக போச்சா? எப்படி போச்சு?
அகிலாண்டா ஜாலி தான் எப்பயுமே.
ஓகே, கொசுக்கடி தாங்க முடியல. இதோட நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு தூங்க போகலான்னு நினைக்கிறேன். மாம்ஸ் ஒரு ஆள் முழிச்சிருந்தா சச்சின் லைவில் வருவார்னு நினைக்கிறேன். ஐயோ அம்மா,
ஏன் நீ கையை வச்சுக்கிட்டு சும்மாவே இரு, காலை வச்சுக்கிட்டே.
டாடி நான் என்ன பண்ண பார்த்தேன்? அப்பா டாடி நான் என்ன பண்ண பார்த்தேன்? அதை போய் சப்போர்ட் மாதிரி பிடிச்சி
நல்ல வேலை அகிலாண்டா.
இதுக்கு தக்காளி.
இன்னைக்கு நீ ஒரு ஒரு இது பார்த்துருப்ப இன்னைக்கு போ.
அம்மா
ஸோ
அப்பா ஐயோ டாடி, அங்கேருந்து இங்கே வந்தால் என்ன இருக்கும்? சேர் உடஞ்சிருக்கும் இல்லை? அகில் பார்த்துட்டியா? எடுப்போம் கையில்.
சேர் உடையுதோ இல்லையா, நீ உடையாம இருந்தா போ.
என்ன ஆச்சு டுடே? சூப்பராக போச்சு, பட் ரொம்ப ட்ராவல் அதிகம். ஓ.